The government rescue efforts in part of West Asia ensured several Tamil sisters and brothers who have stuck there return home. Father Prem, who belongs to Tamil Nadu, was captured in Afghanistan by terrorists for almost 8 months. The government worked day and night to bring him back home.
மத்திய ஆசிய நாடுகளிலே தமிழர்கள் பிரச்சனையால் அங்கு சிக்கி இருந்த பொழுது மத்திய அரசாங்கம் அனைவருமே தமிழகத்திற்கு கொண்டு வருவதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு கொண்டு வந்தோம். அதே போல பாதிரியார் பிரேம் அவர்கள் ஆப்கானிஸ்தானத்தில் சிறை வைக்கப்பட்டிருந்த பொழுது 8 மாதங்கள் இரவும் பகலும் பணியாற்றி அவரை நாம் வீட்டுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கிறோம்.
The whole world knows the inspiring episode of Abhinandan, so I don't want to repeat it.
இந்த உலகே தெரியும் எப்படி அபிநந்தன் அவர்கள் 2 நாட்களிலே இங்கே மீட்டு கொண்டு வரப்பட்டார்கள் என்று.
Almost 1900 fishermen from Sri Lanka have returned home to Tamil Nadu. A few of them were also facing the death sentence, but we ensured with the cooperation of the government of Sri Lanka that they return to India.
இலங்கையிலிருந்து 1900 தமிழ் மீனவர்கள் அங்கிருந்து விடுவிக்கப்பட்டு மீட்கப்பட்டிருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, தூக்கு தண்டனை அளிக்கப்பட்ட மீனவர்கள் கூட இலங்கை அரசாங்கத்தோடு பேசி இங்கு மீட்டு கொண்டு வரப்பட்டிருக்கிறார்கள்.
On the personal intervention of the Saudi Crown Prince, over 850 Indian prisoners will be released. If any one of you is in pain, we will always work to heal it.
அதே போல சவுதி அரசாங்கத்தினுடைய இளவரசரோடு பேசி அங்கு சிறையிலே இருக்கின்ற 850 பேரை விடுதலை செய்வதற்கான முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. யாருக்கெல்லாம் வலி இருக்கிறதோ, பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுடைய புண்ணுக்கு மருந்து போடுகின்ற பணியினை நாம் எப்பொழுதும் விடாமல் செய்வோம்.
Friends, the weavers of Kanchipuram are the pride of this land. The central government is committed to promote the textile sector. The NDA government has released a subsidy of more than 7,000 crore rupees to the weavers in the country.
காஞ்சிபுரத்தின் நெசவாளர்கள் இந்த நாட்டின் பெருமைக்குரியவர்கள். ஜவுளித்துறையை முன்னேற்றுவதற்காக மத்திய அரசாங்கம் உறுதி பூண்டிருக்கிறது. இதுவரை ஜவுளித்துறைக்காக 7000 கோடி ரூபாய் மானியமானது நெசவாளர்களுக்கு வழங்கப்பட்டிருக்கிறது.
The center is also helping in the upgradation of the power looms. More than 2 lakh looms have been upgraded in the country, of which more than 1,24,000 looms have been upgraded in Tamil Nadu alone.
அதே போல விசைத்தறியை மேம்படுத்துவதிலும் மத்திய அரசாங்கம் உதவி வருகிறது. நாடு முழுவதும் 2 லட்சம் விசைத்தறிகள் மேம்படுத்தப்பட்டிருக்கின்றன. அதில் 1,24,000 விசைத்தறிகள் தமிழகத்திலே மேம்படுத்தப்பட்டிருக்கிறது.
Friends, Kanchipuram and Tamil Nadu have a rich potential of tourism. We would be happy to know that the NDA government had done lot of work in the tourism sector. From 2013 to 2017, foreign tourist arrivals increased by a record 42%. Foreign exchange earnings increased by 50% from 2013 to 2017. To ensure more tourist arrivals, the e-visa facility is available to 166 nations.
அதே போல காஞ்சிபுரமும் தமிழகம் சுற்றுலா துறையிலே மிக பெரிய வளம் மிக்க பகுதிகளாக இருக்கின்றன. நீங்கள் நிச்சயமாக இதை கேட்டு மகிழ்ச்சி அடைவீர்கள். தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கமானது சுற்றுலாத்துறையை மேம்படுத்துவதற்காக மிகச் சிறந்த பணிகளை செய்து வருகிறது. 2013 17க்குள்ளாக அந்நிய சுற்றுலா பயணிகள் அவர்களுடைய வருகை 42% அதிகரித்திருக்கிறது. அந்நிய செலாவணி வருமானம் 1.5 மடங்கு அதிகரித்திருக்கிறது. அதே போல இங்கு அந்நிய சுற்றுலா பயணிகள் வருவதற்காக நாம் 66 நாடுகளோடு இ-விசா வழங்குகின்ற வசதியினை ஏற்படுத்தி கொடுத்திருக்கிறோம்.
When tourism grows, economic opportunities grows. Tourist guides earn, local shops earn, craftsmen earn, restaurants earn, and tea seller also earn.
சுற்றுலா வளரும் பொழுது பொருளாதாரம் வளர்கின்ற வாய்ப்புகள் அதிகரிக்கிறது. சுற்றுலா பயணிகளுக்காக வழிகாட்டுபவர்களாக இருக்கின்ற கைட்ஸ் அவர்களுக்கு பொருளாதார வாய்ப்பு ஏற்படுகிறது. அதே போல கடைகள் வருமானம் கூடுகின்றன, கைவினை பொருட்களின் வர்த்தகம் கூடுகிறது, சிற்றுண்டி நிறுவனங்கள் வருமானம் அதிகரிக்கின்றன, தேநீர் விற்பவர்களுக்கு கூட வாய்ப்புகள் அதிகரிக்கிறது.
Friends, all of you have placed a government at the center that is deeply concerned about Indians' national security and strategic interests. Our vision is to make India a hub for defense production. For that, two defense corridors are being created, one of which is in Tamil Nadu. The defense corridor in Tamil Nadu will give opportunities to several local industries and youngsters.
மத்தியிலே நீங்கள் அமரச் செய்திருக்கின்ற அரசாங்கம் இந்த நாட்டினுடைய பாதுகாப்பு மற்றும் திட்டமிடலிலே முக்கிய கவனம் செலுத்தி வருகிறது. நம்முடைய குறிக்கோள் இந்த நாட்டினை பாதுகாப்பு தளவாடங்கள் உற்பத்தி செய்கின்ற மையமாக மாற்ற வேண்டும் என்பது. இதற்காக நாம் 2 பாதுகாப்பு தொழில்நுட்ப பூங்காக்கள் உருவாக்கி இருக்கிறோம். அதிலே ஒன்று தமிழகத்திலே அமைந்திருக்கிறது. இதன் மூலமாக தொழில் வளர்ச்சியும் இளைஞர்களுக்கான வாய்ப்புகளும் அதிகரிக்கும்.
Friends, the careless conduct of the opposition on national security is very well known. Guided by politics and selfish interests, they neither want a strong India or a strong armed forces.
நண்பர்களே, நீங்கள் அனைவரும் நன்கு அறிவீர்கள், இந்த நாட்டின் பாதுகாப்பு பற்றி எதிர்க்கட்சிகள் கடைபிடிக்கின்ற அலட்சிய போக்கு. அவர்கள் சுயநலத்திற்காகவும் அரசியலுக்காகவும் வலிமையான இந்தியாவையும் விரும்பவில்லை, வலிமையான இராணுவத்தையும் விரும்பவில்லை.
Friends, India is a diverse nation. India will never progress till regional aspirations are met. India is a strong and united alliance that gives voice to regional aspirations.
நண்பர்களே, இந்தியா பன்முகைத்தன்மை கொண்டது. மாநிலங்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்யாமல் நாடு முன்னேற முடியாது. நம்முடைய தேசிய ஜனநாயக கூட்டணி வலிமை மிக்கதான், ஒற்றுமையாகவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இதன் மூலமாக மாநில கட்சிகளுடைய அபிலாஷைக்கு, மாநில உரிமையின் குரலுக்கு நிச்சயமாக நமக்கு பதில் கிடைக்கும்.
Friends, our decisions are not taken by High Command in Delhi. The people of India are our High Command. Our track record shows that the NDA is the best place to fulfill regional aspirations.
நண்பர்களே, நாம் முடிவெடுப்பது என்பது ஏதோ டெல்லியிலே தலைமை பீடத்திலே அல்ல, மக்கள் தான் நமக்கு தலைமை பீடமாக விளங்குகிறார்கள். ஆகவே நம்முடைய செயல்பாடு, தேசிய ஜனநாயக கூட்டணியின் செயல்பாடு என்பது மாநில அபிலாஷைகளை பூர்த்தி செய்கின்ற செயல்பாடாக இருந்திருப்பதை நீங்கள் உணர முடியும்.
Sadly, Congress and their allies Can never fulfill regional aspirations because their decisions are guided by the culture of command and family first.
ஆனால் துரதிருஷ்டவசமாக காங்கிரஸ் கட்சியால் மாநில அபிலாஷைகளை பூர்த்தி செய்ய முடியாது. ஏனென்றால் அவர்கள் முடிவெடுக்கின்ற விதம் டெல்லியிலே இருக்கின்ற தலைமை பீடமும் குடும்ப நலனையும் அவர்கள் மையமாக கொண்டு முடிவெடுக்கிறார்கள்.
Supporting Congress and their allies means decision will be taken sitting in air-conditioned rooms in Delhi, not in the village of Tamil Nadu.
காங்கிரஸை ஆதரிப்பது என்பது முடிவுகள் டெல்லியிலே ஏர் கண்டிஷன் ரூம்களிலே முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கும். அங்கு தமிழகத்தில் இருக்கின்ற கிராமங்களிலே முடிவெடுக்கும் சூழ்நிலை இருக்காது.
Congress also insults strong regional leaders. The people of Tamil Nadu will never forget how one family insulted K. Kamaraj. What was Kamaraj's crime? His crime was that he spoke for the people and for the democracy. He challenged the corrupt and dictator-like practice of one family. Because of that, he was insulted again and again.
அதே போல வலிமை மிக்க மாநில தலைவரை காங்கிரஸ் கட்சி தொடர்ந்து அவமானப்படுத்தி வருகிறது. நீங்கள் அனைவரும் திரு காமராஜர் அவர்கள் எப்படி அவமானப்படுத்தப்பட்டார் காங்கிரஸ் கட்சியால் என்பதை அறிவீர்கள். அவர் செய்த குற்றம் என்ன? அவர் மக்களுக்காகவும் ஜனநாயகத்திற்காகவும் குரல் கொடுத்தார். அதன் காரணமாக அவர்கள் அவரை அவமானப்படுத்தினார்கள். டெல்லியிலே இருக்கின்ற ஊழல் மற்றும் சர்வாதிகார ஒரு குடும்பத்தின் ஆட்சியினை அவர் எதிர்த்த காரணத்தால் மீண்டும் மீண்டும் அவர்களால் அவமானப்படுத்தப்பட்டார்.
The democratic elected government of MGR was dismissed by the imposers of the emergency just because of political differences.
அதே போல மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட திரு எம்ஜிஆர் அவர்களுடைய அரசாங்கத்தை காங்கிரஸ் அரசாங்கம் டிஸ்மிஸ் செய்தது. யார் அவர்கள்? நெருக்கடி நிலையை கொண்டு வந்தவர்கள். அரசியல் கருத்து வேறுபாட்டிற்காக மாநில அரசுகளை டிஸ்மிஸ் செய்கின்ற பழக்கம் காங்கிரஸ் கட்சிக்கு உண்டு.
Friends, if there is one party that has abused Article 356 again and again, it is Congress.
If the dynasty did not like a leader, that state government was dismissed.
அதே போல நண்பர்களே, அரசியல் சட்டப்பிரிவு 356 பயன்படுத்தி மீண்டும் மீண்டும் மாநில அரசுகளை ஒரு அரசாங்கம் டிஸ்மிஸ் செய்திருக்கிறது என்று சொன்னால் அது காங்கிரஸ் அரசாங்கம். அவர்களுடைய சர்வாதிகார தலைமைக்கு ஒரு மாநில தலைமை பிடிக்கவில்லை என்று சொன்னால் அந்த அரசை அவர்கள் டிஸ்மிஸ் செய்து விடுவார்கள்.
Congress imposed Article 356 many, many times, out of which 50 governments were dismissed by Indira ji herself. Even the DMK has been the victim of Congress hatred for regional aspiration. But for DMK, opportunism has prevailed over values.
நண்பர்களே, காங்கிரஸ் அரசாங்கம் அரசியல் சட்டப்பிரிவு 356 100 தடவைக்கு மேல் பயன்படுத்தி இருக்கிறது. அதில் 50% இந்திரா காந்தி அவர்கள் பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஏன் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கத்தை கூட காங்கிரஸ் அம்மாதிரியாக டிஸ்மிஸ் செய்திருக்கிறது, அதுவும் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இன்று திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு சந்தர்ப்பவாதம் அரசியல் கொள்கைகளை விட முக்கியமானதாக போய்விட்டது.
Friends, Modi hatred among the opposition is reaching new levels daily. They have competition who will abuse Modi most.
அதே போல மோடி வெறுப்பு என்பது புதிய எல்லைகளை தாண்டி சென்று கொண்டிருக்கிறது. அவர்களுக்குள் ஒரு போட்டி இருக்கிறது, யார் அதிகமாக மோடி அவர்களை வசைபாட வேண்டும் என்பதிலே.
Someone will abuse me, then someone will mock my poverty, then someone will abuse my family, then someone will abuse my lower caste origins.
சில பேர் என்னை வசைபாடுவார்கள், சில பேர் என்னுடைய ஏழ்மையை விமர்சிப்பார்கள், சில பேர் என்னுடைய குடும்பத்தை வசைபாடுவார்கள், சிலர் என்னுடைய பிற்பட்ட சமுதாய பின்னணியை ஏளனம் செய்வார்கள்.
Now, one Congress leader talks of killing Modi, but I want to tell them, I am not bothered about their threats and abuses. I am here to do my work. I am here to do whatever I can do to make India strong and prosperous. Every drop of blood in my veins Every breath of mine, every second of my time is for India and 130 crore Indians.
இப்பொழுது ஒரு காங்கிரஸ் தலைவர் என்னை கொலை செய்ய வேண்டும் என்று சொல்லுகிறார். அவர்களுக்கு நான் சொல்லிக் கொள்ள விரும்புகிறேன், உங்களுடைய பயமுறுத்தல்களோ வசைபாடுவதோ என்னை நிச்சயமாக கவலைப்பட செய்யாது. நான் இங்கு இருப்பது மக்களுக்காக உழைக்க விரும்புகிறேன். என்னிடம் இருப்பவை அனைத்தும் இந்தியாவை வலிமை மிக்க நாடாகவும் வளமான நாடாகவும் மாற்றுவதற்காகவே நான் பயன்படுத்த விரும்புகிறேன். என்னுடைய உடம்பில் இருக்கின்ற ஒவ்வொரு சொட்டு ரத்தமும், என் நாளங்களில் ஓடுகின்ற ஒவ்வொரு சொட்டு ரத்தம், என் மூச்சு காற்று, என்னுடைய வாழ்க்கையின் ஒவ்வொரு நிமிடமும் நான் இந்த நாட்டினுடைய 130 கோடி மக்களுக்காக செலவழிக்க விரும்புகிறேன்.
Friends, in a democracy, it is the right of the people to ask the right questions. The people of Tamil Nadu and India deserve to know the aims, agenda and leadership of the Maha Milawat or Adulteration Alliance. These parties that are coming together only to stop Modi should clearly state their plan for taking the nation forward.
ஜனநாயகத்திலே சரியான கேள்விகளை கேட்பதற்கு மக்களுக்கு முழு உரிமை இருக்கிறது. ஆகவே தமிழ்நாட்டு மக்கள் இந்த குறிக்கோள் இல்லாத கூட்டணி, கலப்பட கூட்டணியிடம் உங்களுடைய குறிக்கோள் என்ன, செயல் திட்டம் என்ன, உங்களுடைய தலைமை யார் என்பதற்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும். இந்த கட்சிகள் எதற்காக ஒன்று கூடியிருக்கிறார்கள்? மோடியை தடுக்க வேண்டும் என்பதற்காக மாத்திரமே இவர்கள் கூடியிருக்கிறார்கள். நாட்டை முன்னேற்ற பாதையில் அழைத்துச் செல்வதற்கான உங்களுடைய செயல் திட்டம் என்ன என்பதை நீங்கள் மக்களுக்கு சொல்ல வேண்டும்.
The NDA's track record is known to all. Our government has been committed when it comes to welfare of the people, futuristic when it comes to creating next generation infrastructure, comprehensive when it comes to farmer welfare, fair-minded when it comes to the social justice, uncompromising when it comes to reviving corruption, strong when it comes to national security, unforgiving when it comes to responding terrorism.
தேசிய ஜனநாயக கூட்டணி அரசாங்கத்தினுடைய செயல்பாடு உங்கள் அனைவருக்கும் தெரியும். நம்முடைய அரசாங்கம் ஏழை மக்களின் நலனில் உறுதியாக இருக்கிறோம். அடுத்த தலைமுறைக்கான உள்கட்டமைப்பு வசதிகளை ஏற்படுத்தி தருவதிலே தொலைநோக்கு பார்வையோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதே போல விவசாயிகளின் நலனை பொறுத்தவரை திட்டமிட்டு செயலாற்றிக் கொண்டிருக்கிறோம். சமூக நீதியை பொறுத்தவரை நியாய உணர்வோடு செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஊழலை களைவதிலே எவ்விதமான சமரசமும் செய்து கொள்ளாமல் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். அதே போல தேசிய பாதுகாப்பில் வலிமையை காட்டிக் கொண்டிருக்கிறோம். இந்த நாட்டினுடைய பயங்கரவாதிகளுக்கு பதிலடி கொடுப்பதிலே எந்த விதமான மன்னிப்பு போக்கும் நம்மிடம் இருக்காது.
Our priorities are India first. Our policies put people first. In the last 4.5 years, lot has been done, and with the people's blessings, we want to do a lot more.
நம்முடைய முன்னுரிமை என்பது நாடு முதன்மையானது. நம்முடைய செயல் திட்டம் கொள்கை மக்கள் முதன்மையானவர்கள் என்பது. இந்த 4.5 ஆண்டுகளிலே நாம் மிக அதிகமான திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறோம். மக்களுடைய ஆசீர்வாதத்தோடு இன்னும் நாம் நிறைய செய்ய காத்திருக்கிறோம்.
I urge my sisters and brothers of Tamil Nadu to bless the NDA. Give us the chance to serve you and fulfill the dreams of the great freedom fighters who devoted themselves for the nation.
நான் தமிழகத்தில் இருக்கின்ற சகோதர சகோதரிகளிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், நீங்கள் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு உங்களுடைய ஆசியினை தாருங்கள். எங்களுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு கொடுங்கள். உங்களுடைய கனவுகளை நாம் பூர்த்தியாக்கி தருவதற்காக இந்த நாட்டினுடைய சுதந்திர போராட்ட வீரர்கள், இந்த நாட்டிற்காக தங்கள் அனைத்தையும் தியாகம் செய்தவர்களுடைய கனவுகளை நனவாக்க வாய்ப்பு தாருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
நாற்பதும் நம்தே, நாடும் நம்தே.
நாளை நமதே, 40ம் நமதே.
Thank you for joining us in such a large number. Bharat Mata ki, Bharat Mata ki, Bharat Mata ki. Thank you.
இவ்வளவு பெரிய எண்ணிக்கையிலே கலந்து கொண்டதற்கு நன்றி.
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் நடைபெற்ற மாபெரும் எழுச்சி மிகுந்த கூட்டணி பொதுக்கூட்டம் வெற்றி அடைந்திருக்கிறது. நாளை நமதே, 40ம் நமதே. நாளை நமதே, 40ம் நமதே.